Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 5வது வசனம். சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். பாருங்கள், தாவீது தன்னுடைய கடைசி வார்த்தைகளை அவன் சொல்லுகிறான். அந்த வார்த்தைகளில் ஒரு வார்த்தை அவன் இவ்விதமாய் சொல்லுகிறான், சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கை. பாருங்க, தாவீதினுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகள் அவன் சந்தித்தான். அவன் ஆடுகளை மேய்த்தவனாயிருந்தான். பிற்பாடு கர்த்தர் அவனை உயர்த்தி ராஜாவாய் மாற்றினார். அங்க பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல எதிரிகள், இது எல்லாவற்றையும் சந்தித்தாலும் தாவீதை கர்த்தர் கடைசி வரைக்கும் கைவிடாமல் அவனை நடத்தினார். அதனால தான் தாவீதினுடைய கடைசி வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்குன்னா, நான் இந்த வார்த்தையை ஒரு வேல்யூபிள் வேர்டாக பார்க்குறேன், ஒரு மதிப்பு நிறைந்த வார்த்தையாக பார்க்கிறேன். சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் துவக்கமும் முடிவும் உங்களுடைய வாழ்க்கையும் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, என் தேவன் எனக்காக சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறபடியே அவர் நித்திய உடன்படிக்கையாய் செய்து கொண்டு வருகிறார். இன்றைக்கு நிறைய நேரத்தில் நம்ம யோசிப்போம், ஆண்டவர் இந்த சூழ்நிலையெல்லாம் வருகிறதே, ஆண்டவர் என் வாழ்க்கையில் நீங்கள் திட்டம் பண்ணது நடக்குமா? நீங்கள் என் வாழ்க்கையில் உடன்படிக்கை செய்தது நடக்குமா? பாருங்க, அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய உடன்படிக்கையை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். சாதாரண உடன்படிக்கை அல்ல, நித்திய உடன்படிக்கை. அதனால தான் புதிய ஏற்பாட்டிலையும் பார்க்கிறோம், தாவீதின் குமாரனே என்று சொல்லுகிறார்கள், தாவீதின் தேவன் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு நித்திய உடன்படிக்கை. அதனால தான் தாவீது சொல்லுகிறார் விசுவாசத்தோடு தன்னுடைய வார்த்தைகளில் சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற. இன்றைக்கு உங்களுக்கு நான் சேலஞ்சாக சொல்றேன், இந்த வார்த்தையை நீங்கள் எல்லாரும் அறிக்கை பண்ணுங்க. தேவன் சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறபடியே என் வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில சத்துரு திட்டம் பண்ணுகிறது வராது. ஒருவேளை சத்துரு எதிராக திட்டம் பண்ணலாம், உலகத்தார் எதிராக திட்டம் பண்ணலாம், பல காரியங்கள் உங்களுக்கு எதிராக வரலாம். ஆனால் அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. விசுவாசத்தோடு சொல்கிறேன், தேவன் உங்கள் வாழ்க்கையில் திட்டம் பண்ணினது நடப்பதாக இயேசுவின் நாமத்தில். தாவீதோடு உடன்படிக்கை செய்த அந்த நித்திய உடன்படிக்கை உங்களுக்காக எனக்காக அவர் செய்திருக்கிறார். அந்த நித்திய உடன்படிக்கை இங்க மாத்திரம் அல்ல, பரலோக வரைக்கும் நம்மை கொண்டு செல்லும். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் அவர் வைத்திருக்கிற சகல திட்டம் பண்ணின காரியங்களையும் நிச்சயமாய் நிறைவேற்றி உங்களையும் உங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிப்பார். உங்களை எந்த பலவீனங்களோ சோதனைகளோ தடைகளோ மேற்கொள்ள முடியாது. அவர் திட்டம் பண்ணினது உங்கள் வாழ்வில் நிறைவேறும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீர் பண்ணின திட்டம் பண்ணின காரியங்கள் நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.